தனஞ்சயன் எல்லாரையுமே வந்து சரியா பார்த்துட்டு இருக்காரு ஒரு உடம்புக்குள்ள இருந்து அப்படின்னு சொல்லும்போது, அந்த குறிப்பிட்ட அந்த நபர்களுடைய உடலுக்குள்ள மட்டும் ஏன் அவர் சரியா எதையுமே பார்க்கல?
வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பெரியவங்களாம் நாயை கூட என்ன சொல்லுவாங்க, ஏய் ஒழுங்கா உட்காரு, வச்சா சாப்பிட மாட்டியா இப்படின்லாம் கேட்பாங்க. நாய் திருப்பி ஆமாங்க சாப்பிட்றேன்னு சொல்லுமா. ஆனால் இப்படி உணர்வோடு பேசி பழகுனவங்க. நீங்கள் பேசுகிற மாதிரி இல்லை, அவங்க பேசுகிறதே உணர்வாக இருக்கும். இன்னைக்கு தனஞ்சயனுடைய ஆரோக்கியம் உணவு பழக்கம், கலாச்சார சீரழிவெல்லாம் வந்ததுனால அதோட ஆரோக்கியம் அப்படியே குலைஞ்சிக்கிட்டே போகுது. தனஞ்சயன் எப்பயுமே என்ன பண்ணுவார், தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வேலை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் அவர் எப்பயுமே சைலண்டு மோட்லேயே இருப்பார். மூலாதார பகுதியில் அவர் எப்போ வெளிப்படைகிறாரோ அப்போ என்ன ஆகுறாங்கன்னா, சிஎம் வந்தோடனே எப்படி அங்கே வேலை நடக்குதோ அது மாதிரி எல்லாருமே ரீசெட் ஆவாங்க இந்த உடம்புல. இதுதான் மேஜிக்கலான ஒரு ரகசியம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு கை கால் நடுங்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்கு, ஏதோ ஒன்று சொல்றாங்க. இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து இயங்கு சக்தின்னு சொல்லக்கூடியது உடம்புக்கு கிடைக்கணும். ஒத்துக்கிறீங்களா? இதை செய்யறது உதானங்கிற காற்று தான் மூல காரணமா இருக்குன்னு சித்தர்கள் சொல்றாங்க. இப்போ அது சரியா வேலை செய்யலை, என்ன ஆகும்? தேவையான அளவுக்கு நாம எடுத்த இன்டேக் மூலமா இயங்கு சக்தி கிடைக்கலன்னு அர்த்தம். இப்போ தனஞ்சயன் வெளிப்படைஞ்சா உதானன் ரீசெட் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன நடக்கும்? மந்திரங்கள் அதிர்வு மூலமா மூச்சினுடைய அளவை எடுக்கும் விதத்திலும் அவரை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி வாழ்க்கையில் சொல்லுவோமே மிராக்கிள் நடக்கும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் ரொம்ப அழகாக என்னால் ப்ரூஃபே பண்ண முடியும். ஒரே ஒரு கஷ்டம், நேர உட்கார்ந்தா மட்டும்தான் நீங்கள் செய்கிறது சரியா தப்பா, இதில் உங்களுக்கு தனஞ்சயனோட ஸ்டிமுலேஷன் நடந்திருக்கா இல்லையாங்கிறது என்னால் கண்டுபிடிக்கவே முடியும். என்ன பரிகாரம் வேணாலும் தெரிஞ்சுட்டு போங்க. எந்தெந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்து, எந்தெந்த கிரகம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகத்துக்கு என்ன செஞ்சால் நன்மை நடக்கும், இன்ன கலரில் ட்ரெஸ்ஸு, இன்ன முறையில் வழிபாடு, என்ன வேணாலும் தெரிஞ்சுட்டு போங்க. ஃபைனலாக என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான்.
இந்த தனஞ்சயன் வாயு ஆல அல்லது காற்றால உடலுக்குள்ள அப்படி என்ன மாற்றங்கள் வாழும் போதே நிகழ்ந்துடும்?
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டோட பவர்ஃபுல் ஹெட் யார்?
முதல்வர்.
முதல்வர். அவர் யாராக வேணால் இருந்திருப்பார், முதல்வர். இப்போ முதல்வர் வந்து ஒரு ஏரியாவுக்கு வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஏரியாவில் என்ன நடக்கும்னு சொல்லுங்க.
அந்த ஏரியா ஃபர்ஸ்ட் கிளீன் ஆகும்.
இதைத்தான் நானும் சொல்கிறேன். அதே ரோடு, அதே மக்கள், அதே அதிகாரி, அதே கட்சி பணியாளர்கள். ஆனால் ஒரு சிஎம் அந்த ஸ்பாட் வர்றாரு அப்படின்னா எல்லாரும் என்ன ஆகுறாங்க? அலர்ட் ஆகுறாங்க. அந்த இடத்த பூரா சுத்தப்படுத்துகிறாங்க. தனஞ்சயன் எப்பயுமே என்ன பண்ணுவார், தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வேலை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் அவர் எப்பயுமே சைலண்டு மோட்லேயே இருப்பார் மூலாதார பகுதியில். அவர் எப்போ வெளிப்படைகிறாரோ அப்போ என்ன ஆகுறாங்கன்னா, சிஎம் வந்தோடனே எப்படி அங்கே வேலை நடக்குதோ அது மாதிரி எல்லாருமே ரீசெட் ஆவாங்க இந்த உடம்புல. இதுதான் மேஜிக்கலான ஒரு ரகசியம். தனஞ்சயன் வெளிப்படையக்கூடிய நேரத்திலெல்லாம் உடம்பில் உள்ள பிற காற்றுகள் அனைத்துமே ரீசெட் ஆகும்.
தன்னைத்தானே புதுப்பிக்கும். எதுக்கு? மீண்டும் மீண்டும் மனிதனை நீள் ஆயுள் பெறுவதற்காக. எப்படிங்க? ஒரு புரிதல் சொல்றேன் பாருங்க. இப்போ உதானன் அப்படிங்கிற ஒரு காற்று நம்ம உடம்புல இருக்கு. இந்த உதானன்கிற காற்றினுடைய வேலைகளை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அவுட்லைனா சொல்றேன். கீழிருந்து மேல் நோக்கி செயல்படக்கூடிய காற்று, அதனோட குணம் குரல் காற்றுன்னு பேரு. நாம பேசக்கூடிய வார்த்தை பலருக்கும் கவரும் விதமாக தெள்ள தெளிவாக அழகுபட பேசுறோம் அப்படின்னா அதுக்கு உதானங்கிற காற்று முக்கியம். ஒருவேளை என் குரல்ல பிரச்சனை இருக்கு, என் குரல்ல பதட்டம் இருக்கு, என் குரல்ல பயம் இருக்கு, என் வார்த்தைகளை தெளிவில்லைன்னா உதாரணனை கவனிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது, இதே உதானன் நாம் உள்ள இன்டேக் கொடுக்கக்கூடிய காற்று, தண்ணி, சாப்பாடு, இதிலிருந்து நம்ம உடம்பு இயங்குறதுக்கு தேவையான சத்துக்களை தனியாக எடுக்கிறது இந்த உதாரணம் தான். இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு கை கால் நடுங்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து இயங்கு சக்தின்னு சொல்லக்கூடியது உடம்புக்கு கிடைக்கணும். ஒத்துக்கிறீங்களா? இதை செய்கிறது உதானங்கிற காற்று தான் மூல காரணமாக இருக்குன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இப்போ அது சரியாக வேலை செய்யலை, என்னாகும்? தேவையான அளவுக்கு நாம் எடுத்த இன்டேக் மூலமாக இயங்கு சக்தி கிடைக்கலன்னு அர்த்தம். இப்போ தனஞ்சயன் வெளிப்படைஞ்சா உதானன் ரீசெட் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன நடக்கும்?
நார்மலா வந்துரும்.
அவ்வளோதான். இப்படி ஒவ்வொரு காற்றுகளுக்கும் உண்டான யதார்த்த குணம் எங்கு மிஸ் ஆகுதோ அப்போ தனஞ்சயன் வெளிப்படையும் நேரத்தில் அதெல்லாம் சரியாகும். ஒரு மனிதன் நீள் ஆயுள், கற்ப தேகம் இதெல்லாம் பெற்று நீ வாழ முடியுங்கிறதுக்கு அதான் ப்ரூஃபே.
இப்போ தனஞ்சயன் எல்லாருடைய உடல்லையும் இருக்கத்தானே செய்யுது. அப்ப அந்த தனஞ்சயன் அந்த இருக்கிற உடல்களுக்கு, நிறைய உடல்களுக்கு நோய், நொடி, பிணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருதே. அந்த தனஞ்சயனை ஏன் அவர்களால வந்து இப்ப தனஞ்சயன் எல்லாரையுமே வந்து சரியா பார்த்துட்டு இருக்காரு ஒரு உடம்புக்குள்ள இருந்து அப்படின்னு சொல்லும்போது, அந்த குறிப்பிட்ட அந்த நபர்களுடைய உடலுக்குள்ள மட்டும் ஏன் அவர் சரியா எதையுமே பார்க்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்கய்யா?
நல்ல கேள்விதான். நம்ம பாரத தேசத்தினுடைய கலாச்சாரத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டதை விட, இந்த வார்த்தையெல்லாம் கிளியரா கேட்டுக்கோங்க, நம்ம பாரத தேசத்தினுடைய குறிப்பா தமிழ் கலாச்சாரத்தினுடைய வலிமையை நாம தெரிஞ்சுக்கிட்டதை விட அந்நிய சக்திகளுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, நம்முடைய கலாச்சாரத்து மேல கை வைக்கிறாங்க. கலாச்சாரம்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பெரியவங்களாம் நாயை கூட என்ன சொல்லுவாங்க, ஏய் ஒழுங்கா உட்காரு, வச்சா சாப்பிட மாட்டியா இப்படின்லாம் கேட்பாங்க. நாய் திருப்பி ஆமாங்க சாப்பிட்றேன்னு சொல்லுமா. ஆனால் இப்படி உணர்வோடு பேசி பழகுனவங்க.
ஒரு நிலத்திட்ட பேசுவாங்க. தண்ணியை பார்த்தா பேசுவாங்க. நீங்க பேசுற மாதிரி இல்லை, அவங்க பேசுறதே உணர்வா இருக்கும். எல்லாத்துலேயுமே உணர்வோட பார்த்து பார்த்து பேசி பேசி அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டு போனாங்க. அன்னைக்கு 50 வயசுல குழந்தை பெற்றுக்கிட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு அன்னைக்கு நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்புலையோ மனசுலையோ பிரச்சனை வந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையே ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அடவிடிய அது என்னையா பண்ணும், அவ்வளோ ஒரு கேஷுவலாக எடுத்துக்கிட்ட மனநிலை இருந்துச்சு. அன்னைக்கு தனஞ்சயனுடைய ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு தனஞ்சயனுடைய ஆரோக்கியம் உணவு பழக்கம், கலாச்சார சீரழிவெல்லாம் வந்ததுனால அதோட ஆரோக்கியம் அப்படியே குலைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ உள்ள மக்களுக்கு மத்தியில் பாருங்க, தான் பிரச்சனையை தான் சரி பண்ணுறதுக்கான வழி தெரியாமல் போகிறது. உடம்புல இருக்கலாம், இல்லை மனசில் இருக்கலாம். குழந்தை பேர் இல்லாமல் தடுமாறுறது, திருமணத்துக்கு, பணத்துக்கு எல்லா சிக்கலும் இப்போ கடந்த 40 வருஷமாக இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் இதுக்கு முன்னாடி பணத்துக்கு சிக்கல் வந்தது இல்லையா, ஏன் இதுக்கு முன்னாடி திருமண தடை, குழந்தை பேருக்கெல்லாம் பிரச்சனை வந்தது இல்லையான்னா, அன்னைக்கு அவங்க அதை அணுகிய விதமும் அதில் ஜெயிச்ச விதத்துக்கும் இன்னைக்கு நாம் அதை டீல் பண்ணுறதுக்கும் அதை ஜெயிக்கிறதுக்கு தடுமாறுறதுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். தனஞ்சயனை எந்த ஒரு சமூகம் ரொம்ப அழகாக கொண்டாடிச்சோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, சிலருக்கு தெரிஞ்சு கொண்டாடி இருப்பாங்க, சிலருக்கு தெரியாமலே அதை கொண்டாடி இருப்பாங்க. அந்த சமூகம் பூரா ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். அதை தெரியாமல், அதை கொண்டாட தெரியாமல், அதை எப்படி சொல்கிறது, பிரம்மகத்தியாக மாற்றின சமூகம் பூரா நிறைவான வாழ்க்கையை வாழவே வாழாது.
தனஞ்சயனை கொண்டாடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ரொம்ப அழகாக நல்ல கேள்வி இது. இந்த இடத்துல ஒரு வார்த்தை ஒன்று நினைவுபடுத்துகிறேன். சித்தர்கள் வந்து நமக்கு விட்டுட்டு போன ஒரு அழகான கொள்கை, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும். இந்த வார்த்தை வந்து சித்தர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு மிகப்பெரிய சூத்திரம். குழந்தை பிறக்குது, உச்சிக்குழி திறந்திருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைய நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடுவோம், கொஞ்சுவோம். அதே மாதிரி இப்போ உங்கள் சக ஊழியரை போய் அதே மாதிரி கொஞ்சுவீங்களா நீங்கள்? அவரும் குழந்தையா இருந்து தானே வந்திருப்பாரு. இப்போ செய்வீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க? எங்கு தனஞ்சயன் மிக்க வலிமையுடன் இருக்காரோ அங்கெல்லாம் சமூகம் அந்த இடத்துல அரெஸ்டான மாதிரி கிடக்கும். உச்சிக்குழி திறந்திருக்கிற வரைக்கும் தனஞ்சயனுடைய ஆற்றல் ஆளுமைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால எல்லாருமே அந்த இடத்துல அரெஸ்டான மாதிரி கிடப்பாங்க பார்த்துங்க. அரசியல்வாதி, பதவியில் இருக்கிறவங்க, ரவுடி, நல்லவர், கெட்டவர், பணக்காரன், அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் குழந்தையாவே மாறிடுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? குழந்தைன்னா எல்லாரும் அப்படித்தானே இருப்பாங்கன்னு சொல்லி வேணால் எஸ்கேப் ஆயிருவீங்க. திருப்பி இன்னொரு பாயிண்ட்டுக்கு வர்றேன் பாருங்க. இறந்துடுறாரு, அதே ஒரு வயசானவரோ யாரோ ஒருத்தர் இறந்துடுறாங்க. இறந்தாச்சு அப்படின்னா அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுடுகாட்டுக்கோ இல்லை குழி தோண்டி புதைக்கவோ போகிறீங்க, கரெக்டாக? ஆனால் நீங்கள் ஏன் அதுக்கு வந்து அபிஷேகம், புது துணி, தேர், மாலை, பட்டாசு, மேலதாளம் இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க?
அவருக்கான மரியாதை
ஏன் அவருக்கு ஒன்றும் கேட்கவே இல்லையே உங்ககிட்ட. எனக்கு செய்யணும்னு அவர் கேட்டாரா?
காலங்காலமா நடந்துட்டு வர்ற சம்பிரதாயம்.
இதுதான் இங்கே தான் நான் வந்து அடையாளப்படுத்துகிறேன். காலங்காலமாக ஏன் நடந்துச்சுன்னு ஏன் நீங்கள் கவனிக்கலை? இருக்கிற எனக்கு பண்ணுனீங்கன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. நல்லா இருக்குன்னு சொன்னேன், எனக்கு ஒரு புது துணி எடுத்து கொடுத்தீங்கன்னா கலர் நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லுவேன். பணத்துக்கு போய் போடுறீங்க. இப்போ அந்த பணம் நாளை காலையில் வந்து சொல்லிருமா உங்ககிட்ட, நல்ல துணி எடுத்து கொடுத்தப்பான்னு சொல்ல போகிறதில்ல. ஏன் செஞ்சீங்க? புது வஸ்திரம், மாலை, பூவு, பத்தி, சூடம், பக்கத்தில் கோயிலில் இருக்கிற மாதிரி தீபம், அபிஷேகம், கூட்டிகிட்டு போகிறது ஒரு தேரில், அதையும் அலங்காரம் பண்ணுறீங்க, பட்டாசெல்லாம் வெடிக்கிறீங்க, மேலதாளத்தோட ஊரே கொண்டாடி கொண்டு போகிறீங்களே, ஏன்? யோசிச்சு பார்த்தா எல்லா காற்றுகளும் இணைஞ்சி ஒரு உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கிறப்ப கிடைக்கிற மரியாதையை விட, எல்லாரும் அந்த உடம்பை விட்டு போனதுக்கப்புறம் தனஞ்சயன் மட்டுமே அந்த உடம்புக்குள்ளே இருக்கும்போது கிடைக்கிற மரியாதைங்கிற இந்த உலகம் யோசிக்காத ஒரு கோணத்தில் இருக்கும். இதுதான் தனஞ்சயனுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. நீங்கள் நல்லா பொறுமையாக யோசிச்சு பாருங்கள். குழந்தைக்கு கூட நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிடலாம், அது குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஜீவன், ஜீவன் இருக்குது, ஓகே. இறந்தவருக்கு ஏன் இப்படி செய்கிறீங்க? இந்த கேள்விக்கு உங்களால் ஒன்று மட்டும்தான் சொல்ல முடியும். காலங்காலமாக நடக்குது, காலங்காலமாக நடக்குது. இந்த பதில் தேவையில்லை, ஏன் நடக்குதுங்கிற கேள்வி. அந்த கேள்வியை வச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லா ரகசியமும் ஓப்பன் ஆயிரும். அங்கே தான் எனக்கு அந்த பிடிப்பே வந்துச்சு. ஆகா, சரியாக போச்சு, தனஞ்சயன் வந்து இவ்வளவு நேரம் இருக்குதுன்னா அந்த உடம்பை இந்த உலகம் தன்னையும் அறியாமல் கொண்டாடுறது வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க, நம்ம தான் அதை தெரிஞ்சிக்காமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து தொட்டு நம்முடைய பயணம் போச்சு அப்படின்னா, இந்த வாழ்க்கையை யாருமே வாழ முடியாத அளவுக்கு உயர்ந்த வாழ்க்கையை கொண்டாடுறது, வாழ்கிறதுக்கு தேவையான ஒரு அருள் அவங்கிட்ட இருந்து கிடைக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இந்த தனஞ்சயன் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறத ஒருவரால உணர்ந்து கொள்ள முடியுமா?
இப்போது காற்று நம்ம உடம்புல இருக்கு, பிராணன் இருக்குது, நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? தனஞ்சயனை விட்டுருவோம், பிராணன் இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது. எப்படி உணர்றீங்க அதை?
வலிக்கும் போது உயிரே போற மாதிரி வலிக்குது அப்படின்னுவோம், அந்த இடத்துல ஃபீல் பண்ணுவோம்.
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆமா,
நான் கேட்குற உணர்வு, பிராணன் போகுது வருது, இங்கே போச்சு அங்கே போச்சுன்னு உங்களால் உணர முடியுதா? இப்படி உணர்வை மட்டும்தான் சொல்ல முடியும். உயிரே போகிற மாதிரி வலிக்குது, ஐயோ அம்மா ஆ இப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல. எந்தெந்த இடத்துல எல்லாம் உதடுகள் ஒட்டாத ஒரு உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துறீங்களோ அங்கெல்லாம் தனஞ்சயன் வெளிப்படுத்திருக்கான்னு அர்த்தம். எந்தெந்த இடங்களை இப்போ சொன்னீங்க பாருங்க, ஓ அப்படின்னு சொல்லிட்டு, எந்தெந்த இடங்களெல்லாம் உதடுகள் ஒட்டாத வகையில் உங்களுடைய உணர்வுகள் வெளிப்படுகிறதோ அங்கெல்லாம் தனஞ்சயன் கணப்பொழுது வெளிப்படைஞ்சிருக்கான்னு அர்த்தம். இப்படித்தான் பார்க்க முடியும். சில விஷயங்கள் உணர்வோட மட்டும்தான் பார்க்க முடியுமே ஒழிய, அடிச்சா வலிக்குது அந்த மாதிரி தனஞ்சயன் வந்தா தெரியுமான்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த காற்று மட்டும் இல்லை, எந்த காத்தையுமே இப்படி மட்டும்தான் பார்த்துக்க முடியும்.
நிச்சயமா. இந்த தனஞ்சயனை நம்ம வந்து விழிப்படைய செய்யறதுக்கு அல்லது அதாவது எல்லாத்தையுமே கொடுக்குற நீங்க சொல்ற மாதிரி கேட்கும்போது அவருக்கான மரியாதை அப்படின்றது பிறப்பிலும் கிடைக்குது, இறப்பிலும் கிடைக்குது. நம்ம வாழுகின்ற போது அவரை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியும், அதுக்கான பயிற்சிகள் ஏதாவது உங்களிடம் இருக்க நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்களா?
அதுதாம்மா நம்முடைய ஸ்பெஷாலிட்டியே. நான் வந்து ரொம்ப துணிச்சலான ஆள் பார்த்துக்குங்க. எப்படின்னா, நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, எவராக வேணாலும் இருங்க, உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ப்ரூஃபோட வாங்க. தனஞ்சயங்கிற ஒன்றை நல்லா கிளப்பி விடுவோம். அது பண்ணுற மிராக்களை லைஃப்பில் பாருங்கன்னே சொல்கிறது உண்டு. நாம் மந்திரங்கள் அதிர்வு மூலமாக மூச்சினுடைய அளவை எடுக்கும் விதத்திலும் அவரை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம் அப்படின்னா, பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி வாழ்க்கையில் சொல்லுவோமே மிராக்கள் நடக்கும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் ரொம்ப அழகாக என்னால் ப்ரூஃபே பண்ண முடியும். ஒரே ஒரு கஷ்டம், அது புரியிறவங்களுக்கு தான் புரியும். நேராக உட்கார்ந்தா மட்டும்தான் நீங்கள் செய்கிறது சரியா தப்பா, இதில் உங்களுக்கு தனஞ்சயனோட ஸ்டிமுலேஷன் நடந்திருக்கா இல்லையாங்கிறது என்னால் கண்டுபிடிக்கவே முடியும். அதை ஆன்லைனில் என்னால் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயத்தை இது புரியிறவங்களுக்கு தான் புரியும். அப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே ஒரு வாசகம் ஒன்று எங்ககிட்ட பயிற்சிக்கு வர்றவங்ககிட்ட நான் நினைவுபடுத்துவேன். எப்படின்னா, இந்த உலகத்தில் சோம்பேறிகள் மட்டும்தான் காரணம் தேடுவாங்க, வெற்றியாளர்கள் வழிகளை தேடுவாங்கன்னு நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. ஜெயிக்கணும்னு நினப்பு இருக்கிறவங்க எங்கே வழி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. சோம்பேறிகள் மட்டும்தான் எங்கே காரணம் இருக்குன்னு தேடுவாங்க. இப்போது ஆன்லைனில் சொல்லித்தர மாட்டாரா, அப்படி பண்ண மாட்டாரா, இப்படி பண்ண மாட்டாரான்னு இந்த காரணத்தை தேடுறவங்களெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் எடுக்கிறதில்ல. அது அவங்களோட மன உரிமை. ஆனால் ஜெயிக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து முன்னால் உட்கார்ந்தா தான் உங்களை ஜெயிக்க வச்சு என்னால் காட்டவே முடியும்.
இப்போ நம்ம நேர்ல வந்தாதான் சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து ஆணித்தரமா ஆரம்பத்திலேருந்தே பதிவு செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து என்னுடைய அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய பரிகாரங்கள் மேல நம்பிக்கை இருக்கு. குறிப்பா ஒரு செவ்வாய்க்கிழமையானா நான் ஒரு கோவிலுக்கு போயிடுவேன், ஒரு வெள்ளிக்கிழமையானா நான் இந்த கோவிலுக்கு போனாதான் வந்து எனக்கு மன நிம்மதி, இப்படி எல்லாம் நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஜாதக ரீதியா கூட சில பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க இங்க போங்க, இந்தந்த வாரத்துல இந்தந்த கிழமையில இந்தந்த ட்ரெஸ் போட்டு இந்தந்த தான தர்மம் செய்யுங்கன்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதெல்லாத்தையும் கடந்து இந்த பயிற்சி பண்ணி அது நம்மளுக்கு தேவையான சில விஷயங்களை பெற்றிட முடியுமா? அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கா? அந்த மாதிரி யாராவது பெற்றிருக்காங்களா?
இப்படி கூட எடுத்துக்கலாமே. ஏங்க, எல்லாரும் இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன பரிகாரம்னு சொல்லி ஒரு பக்கம் போவாங்க. இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அது அதுக்கு என்னென்ன கிழமை, என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்னு ஒரு குரூப் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பரிகாரம், இதை பண்ணுனா பணம் கிடைக்கும், இதை பண்ணுனா காரியம் ஜெயிக்கும், எலுமிச்சம்பழத்தை இப்படி வச்சா இது ஒரு ரூட்டில், இப்படி எல்லாமே போகும். அப்படியே நேர் ஆப்போசிட்டில் நாம் என்ன சொல்றோம், இதெல்லாம் மறந்துடுங்க, தனஞ்சயனை தொடுங்கன்னு நாம் சொல்கிறோம். இப்போ மக்களுக்கு என்ன கேள்வி இருக்கும், நான் ஏன் அதை தொடணும், நான் பாட்டுக்கு எலுமிச்சம்பழத்தை அறுத்து தலையை சுற்றி போட்டு போகிறேன், நான் பாட்டுக்கு ராகு காலத்தில் போய் தீபம் போட்டு போகிறேன், நான் பாட்டுக்கு ஒரு கிரகத்தோட தோஷம் இருக்குன்னு அந்த கிரகத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு போகிறேன், இதை ஏன் நான் தொடணும் அப்படிங்கிற கேள்வி வரும்.
நான் வந்து ஒரே ஒரு கருத்து மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பரிகாரம் வேணாலும் தெரிஞ்சுட்டு போங்க. எந்தெந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்து, எந்தெந்த கிரகம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகத்துக்கு என்ன செஞ்சால் நன்மை நடக்கும், இன்ன கலரில் ட்ரெஸ்ஸு, இன்ன முறையில் வழிபாடு, என்ன வேணாலும் தெரிஞ்சுட்டு போங்க. ஃபைனலாக என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் செஞ்ச வேலை உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான மன நிறைவை கொடுத்துச்சாங்கிறது மட்டும்தான் என்கிட்ட இருந்து வர்ற கேள்வி. பெர்மனண்டாக ஒரு ரிலீஃபை கொடுத்துச்சா, பெர்மனண்டாக உங்களால் நிம்மதியாக இருக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு ஒரு தேவைக்காக ஒரு பிரயோகம், நாளைக்கு இன்னொரு தேவைக்காக இன்னொரு பிரயோகம், இப்படின்னு பிரயோகத்தின் மூலமாக தான் வாழ்க்கையே போகுதே ஒழிய, ஒன்றை செஞ்சாச்சு என் வாழ்க்கை அதுலேருந்து சந்தோஷமாக நிறைவாக போகுது, அதுக்கப்புறம் பரிகாரத்துக்குன்னோ கோயிலுக்குன்னோ போக வேண்டிய தேவையே இல்லாமல் என் வாழ்க்கை போகுது. ஒருத்தர் கை தூக்கி சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நான் சொல்கிறது அதுதான். இருக்கும் இடத்தில் இருந்தபடியே தெய்வீகத்தையும் பேரானந்தத்தையும் உணரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஏன் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கேள்வி. இப்போ பரிகாரத்தை நான் பண்ண வேணாம்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் வாழ்க்கை பூரா பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இறை வழிபாடு, கோயிலுக்கு போகிறது, நான் அந்த இடத்துக்கு போகவே விரும்பலை, ஆனால் வாழ்க்கை பூரா அதைத்தான் செய்வீங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு அந்த கோவில் உருவாச்சாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இப்போ எல்லாருமே கோயிலை என்ன நோக்கத்தில் பார்ப்பீங்க? ஆண்டுக்கு ஒரு திருவிழா, ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு ஸ்பெஷல், ஏதாவது ஒரு திதியில் ஒரு ஸ்பெஷல், ஏதாவது ஒரு விசேஷ காலங்களில் ஒரு ஸ்பெஷல், இதைத்தானே பார்ப்பீங்க. நான் அதை தாண்டி வேற மாதிரி பார்ப்பேன். உனக்கு கடவுளை தேடி போகணுன்னு ஆசை வந்துருச்சு, கடவுள் எப்படி இருப்பார், எங்கே இருப்பாருன்னு தெரியலை உனக்கு. அதுக்கு நம்ம பெரியவங்க அழகாக வாஸ்து சாஸ்திரப்படி இந்த மாதிரி போன அப்படின்னா இன்ன இடத்துல கடவுள் இப்படி இருப்பார், இப்படி பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு ரூட் மேப் போட்டு வச்சுருக்காங்க கோயில். அது புரிகிற வரைக்கும் அங்கே போ, புரிஞ்சிருச்சுன்னா இருந்த இடத்துலேருந்தே அந்த ரூட்டை அப்ளை பண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? அப்போது அந்த வழிபாடை தாண்டி உள்ள வாங்க, பெர்மனண்டாக எந்த விஷயத்துலையும் ஸ்ட்ராங்காக நிறைவாக ஒரு வாழ்க்கையை கொடுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லுங்கன்னு, கண்ணை மூடி நீருக்கு நன்றி, நிலத்திற்கு நன்றி, குல தெய்வத்திற்கு நன்றி இப்படிலாம் சொல்லுவாங்க. வார்த்தையில நன்றி சொல்றதை எதிர்பார்த்தா அவங்களாம் இருக்காங்க? என்னோட சின்ன கேள்வி, நீருக்கு நன்றின்னு சொல்லோடனே அந்த நீர் வந்து ரொம்ப சந்தோஷம்ப்பா எனக்கு நன்றி சொன்னதுக்குன்னு சொல்லிருமா என்ன? அப்ப நன்றி எப்படி சொல்றது யோசிச்சிருக்கீங்களா? ஆனா நான் சொல்லுவேன், உடம்புல நீர் சத்து எவ்வளவு இருக்கணும்னு இருக்கு, உடம்புல வெப்பம் எவ்வளவு இருக்கணும்னு இருக்கு, உடம்புல காற்று எவ்வளவு இருக்குன்னு ஒரு அளவீடு இருக்கு. அந்த அளவீடை அப்படியே வச்சிருக்கணும், அதனுடைய ஆரோக்கியம் கெடாம. அதுக்கு பேர் தான் நன்றி சொல்றது.
நீங்கள் வெறும் வார்த்தையில் நன்றி சொல்லி உடம்புக்குள்ளே நீர்ச்சத்தே இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா இது எப்படி நன்றி கணக்கில் வரும்? நெருப்புக்கு நன்றி சொல்லின்னு சொல்லி உடம்புக்குள்ளே இருக்க அந்த நெருப்பு தத்துவம் இயங்காமலே வச்சுருந்தீங்கன்னா அது எப்படி நன்றி கணக்கில் வரும்? நம்மளை நம்பி ஒரு படைப்பாளி என்ன பண்ணியிருக்காரு, ஐந்து பூதங்களுடைய சேர்க்கையில் ஒரு தெய்வீகத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. நன்றி எப்படி வார்த்தையில் நன்றி நன்றிம்பிங்களா? உணர்வாக இருக்கணும். எப்படி அந்த பஞ்சபூதங்களுடைய கலவை ஆரோக்கியம் கெடாமலும் அளவு கெடாமலும் இருந்தால் அதுக்கு பேர் தான் நன்றி சொல்கிறது. அப்படி வச்சு அந்த படைப்பாளிக்கு நன்றி சொல்லுவீங்களா? உள்ள எல்லாத்தையும் கெடுத்துட்டு வார்த்தையில் நன்றி சொல்லுவீங்களா? யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கலாக இருக்கணும் எல்லாத்துலேயுமே. எல்லாத்துலேயும் வார்த்தைகள் மட்டுமே வேலை செய்யாது. அதை வந்து சரியான அளவீட்டில் அறிவியலோட பொருத்தி பார்க்கணும். பொருத்தினா தான் வெற்றிங்கிறது எளிமையாகும்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ நன்றி சொல்லுதலுக்கும் கூட இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நம்ம நீருக்கு நன்றின்னா நம்ம ஏதோ நீர்நிலைக்கு போயிட்டு நன்றி சொல்லுவோம். ஆனா இல்ல, நமக்குள்ள இருக்கிற அந்த நீர் சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க இந்த இடத்துல சொல்லியிருந்தீங்க. இப்ப நீங்க சொல்றீங்க, ஒரு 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 விஷயம் உங்களுக்கு கிடைச்சதா, அதுக்கு உங்களுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இருந்த இடத்துல இருந்தே ஒரு பயிற்சி மூலமா நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்றதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா ஐயா?
என்கிட்ட 1 இல்லை 2 இல்லை 100 ப்ரூஃப் காட்ட முடியும். ஆடியோவாகவும் வச்சுருக்கேன், வீடியோவாகவும் வச்சுருக்கிறேன். அவங்க லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸை அவங்களே பதிவு பண்ண அத்தனை ரெக்கார்டு வச்சுருக்கேன். சின்ன வயசுலேருந்து அத்தனை பேரையும் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, உடம்புல என்ன நடந்துச்சுங்கிற அத்தனை ப்ரூஃபே நான் வச்சுருக்கேன். பார்த்துங்க. பயிற்சினா எப்படி இருக்குன்னா நிரந்தர விடுதலையை கொடுக்கணும். நிரந்தர விடுதலை அப்படின்னா நம்ம சபையில் ஒரு அன்பருக்கு வந்து 9 வருஷமாச்சு டிவோர்ஸ் ஆகி கோர்ட்லேயே ஆர்டர் வந்த ஒருத்தங்க, தனிமரம், அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, தொழிலும் போச்சு குடும்பமும் போச்சு, நிர்கதியாக நிற்கிற ஒருத்தர் நம்ம நடத்தக்கூடிய தனஞ்சய தந்திரா உபதேசத்துக்கு வர்றார். மருந்து சாப்பிட்டா மட்டும்தான் தூங்க முடியும், மருந்து சாப்பிட்டா மட்டும்தான் மோஷன் போகும், மருந்து சாப்பிட்டா மட்டும்தான் எந்த வேலையும் செய்ய முடியும். போதைப் பொருள் எல்லாம் அடிமையான ஒருத்தர். வெறும் 7 நாளில் அவர் குடும்பம் திரும்பி வந்திருக்கு, மாத்திரை மருந்தெல்லாம் விட்டு வெளியில் வந்துட்டாருன்னு சொன்னால் நம்புவீங்களா? ப்ரூஃபே வச்சுருக்கேன், வெறும் வார்த்தையால் இல்லை, ப்ரூஃபே வச்சுருக்கேன். அவர் பேசுனது அத்தனை ரெக்கார்டாக வச்சுருக்கேன். ஐயா இந்த விஷயம் பலருக்கும் போய் சேரணும். இப்போ நான் குடும்பத்தோட வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கேன், மருந்து மாத்திரை இல்லை, எந்த டெஸ்ட்டும் எடுக்கிறது இல்லை, என் உடம்புல அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கேன், நைட்டு நல்லா தூங்குறேன், 100 வருஷத்து தவம் மாதிரி நல்லா தூங்குறேன், எல்லாத்தையும் ப்ரூஃபாக வச்சுருக்கேன், வார்த்தை மாறாமல். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சொல்லும் செயலும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும். கஷ்டத்துலேருந்து ஒருத்தரை மீட்டெடுத்து ஒரு பயிற்சி கொண்டு வரும் அப்படின்னா முதல்ல அதை சொல்கிற ரைட்ஸ் எனக்கு இருக்கணும். ஏன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டமும் பட்டிருக்கேன், இன்னைக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் வாழ்கிறேன். உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்திரிக்கிற அளவுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கணுமா? இப்போ நான் ரன்னிங் ஓடுவேன், எனக்கு 49.
சின்ன பசங்க ஓடுறதை விட ஸ்பீடாக என்னால் ரன்னிங் ஓட முடியும். ப்ரூஃபாக இருக்கணும். கண்ணாடி போடக்கூடாது, ஆன்மீகத்துக்கு ஒத்து வராது, நான் கண்ணாடி போடக்கூடாது. ஹாஸ்பிட்டல் போய் காசை விரயம் பண்ணக்கூடாது. 23 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் ஆஸ்பத்திரி போய். ஒரு பயிற்சி அவருக்கு நடத்தி கொடுத்துச்சு, இவருக்கு நடத்தி கொடுத்துச்சு இல்லை, முதல்ல எனக்கு நடத்தி கொடுத்துச்சாங்கிற இடத்துல நான் ப்ரூஃபாக நிற்கணும்னு நினைக்கிற ஆள் நான். எல்லா இடத்துலையுமே நான் ரொம்ப கிளாரிட்டியான ஆள். முதல்ல எனக்கு என்ன செஞ்சிச்சு அப்படின்னா தான் உங்ககிட்ட இப்படி சொடக்கு போட்டு அது நடக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அங்கே சொல்லியிருக்காங்கன்னு எங்கேயோ இருந்து திருடி கொண்டு வந்து சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ப்ரூஃப் காட்ட முடியாது. இப்போ எங்கிட்ட கேட்டிங்கன்னா மந்திரத்தை ஏன் உருவாக்குறோம், முத்திரையை ஏன் சொல்கிறோம், இந்த மந்திரத்துக்கு முத்திரைக்கு என்ன தொடர்பு, இந்த மூச்சுக்கு என்ன தொடர்பு, இப்போ நம்ம பண்ணக்கூடிய பூத நேரம் எது, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி உங்கள் லைஃப்பில் மேஜிக் பண்ணி காட்ட முடியும். ஏன்னா இதெல்லாம் என்னுடைய ஆராய்ச்சி. ஒரு பூதத்தோட குவாலிட்டி என்ன, இந்த பூதத்துக்கு நம்ம வைக்கிற முத்திரைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, ஒரு பூதத்தோட குவாலிட்டி என்ன, இந்த பூதத்துக்கு இந்த மந்திரத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, இந்த மந்திரத்தோட பக்கத்தில் இன்னொரு manthiram போடுறோன்னா இந்த manthiram எந்த பூதத்திற்கானது, இந்த manthiram எந்த பூதத்திற்கானது, இது ரெண்டு சேருமா, சேருதுன்னா இவங்க லைஃப்பில் மிராக்கிள் பண்ணுமா, இவங்களோட பிரச்சனை என்ன, அதுக்கு இந்த பீஜம் செட் ஆகுமா, இத்தனை என்னால் கண்டுபிடிச்சிட முடியும். கண்டுபிடிச்சா அப்படின்னா மேஜிக் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி, ரொம்ப அழகாக இதெல்லாம் செய்ய முடியும். அதுதான் நம்ம சபையோட ஸ்பெஷாலிட்டி.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ ஒரு விஷயம் நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, கண்ணாடி அணிஞ்சா இவங்களால வந்து யோகக்கலையோ அல்லது ஆன்மீகத்துக்கோ வந்து சரியா வராது. அதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக இந்த வெளியில் இருக்க ரெண்டு கண்ணும் உள்ளே இருக்கிற மூணாவது கண்ணுக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க. வள்ளலாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அறைக்குள் போய் கண்ணாடி பார்த்தார், கண்ணாடி பார்த்தார்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா.
அவ்வளவு பெரிய மகானுக்கு போய் கண்ணாடியெல்லாம் பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. கண்ணில் உள்ள நாடியை பார்த்தாருன்னு அர்த்தம். அது சும்மா போய் முகம் பார்த்து என்ன தலை சீவ போகிறார் வள்ளலார், அவர் ஒரு பெரிய மேதை, அவர் போய் அதை பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. கண் நாடியை பார்த்தாருன்னு அர்த்தம். இப்போ இடது பக்க கண்ணில் பார்த்தீங்கன்னா காந்தாரின்னு ஒரு நாடி இருக்கும். வலது பக்க கண்ணில் பார்த்தீங்கன்னா புருடன் ஒரு நாடி இருக்கும். நடுப்புற கண்ணில் பார்த்தீங்கன்னா பிரம்மம்னு ஒரு நாடி இருக்கும். இந்த கண்ணுக்கே ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. இந்த இருக்கிற ரெண்டு கண்ணில் இடது பக்கமாக இருக்கிற கண் வந்து இல்லற வாழ்க்கைக்கும், வலது பக்கமாக இருக்கிற கண்ணு துறவரம் யோகி வாழ்க்கைக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு நாடி. இடதுபுறம் உள்ள நாடி நல்லா இருந்துச்சுன்னா பேரோடு புகழோடு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை ஒருத்தன் வாழ்வான், மிக பிரபலமான ஒரு வாழ்க்கை வாழ்வான். அதுவே வலது பக்கம் இருக்க நாடினா இறைவனை சீக்கிரமாக அடையாளம் பார்ப்பான். இந்த புருடன் நாடி பிரம்ம நாடியோட தொடர்பில் இருக்கக்கூடியது, இறைவனை அடையாளம் காட்டக்கூடியது, இப்படியெல்லாம் இருக்குது. புராணம் எப்படி சொல்லி வச்சிருக்கு பாருங்க. புருடன் என்ற நாடி இருக்கிற நாடிகளிலே உத்தமமான நாடி, இறைவனை அடையாளம் காட்டக்கூடிய நாடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கிறாங்க பாருங்க. புருடன் உத்தமமானவன், புருடன் உத்தமமானவன், புருட உத்தமன், புருடோத்தமன், புருஷோத்தமன் அதுக்கு பேரு. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம புருஷோத்தமன் ஏதோ பேர் நினைச்சிருக்கோம். புருஷோத்தமன், புருடோத்தமன், புருட உத்தமன். புருடன் தான் உத்தமன். ஏன்? இறைவன் கூட தொடர்பில் இருக்கவன், நேரடி தொடர்பில் இருக்கவன். இந்த ரெண்டு நாடியும் வளமாகவும் செழிப்பாகவும் இருந்தால் தான் நமக்குள்ளார இருக்க தெய்வீகமும் பேலன்ஸ்டாக இருக்கும், நமக்குள்ளார இருக்க செழிப்பான மனநிலையும் பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கண்ணாடியை போடுறேன். கண்ணாடியை போடுறது அந்த அதில் இருக்கிற நரம்புகளை பூராத்தையும் பலமிழக்க செய்கிற வேலை. திரும்பவும் சொல்கிறேன், நான் யாரு கூடயும் கான்ட்ரவர்சி பண்ணுறதுக்கு இங்கே வரல, இயல்பை சொல்ல வரேன். இதே கண் பிரச்சனை ஆதி காலத்துல இருந்திருக்குது, நான் இப்போல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்னைக்கு கண்ணாடி போடலை. 80 வகையில் கண்ணுக்கு நோய் வருதுன்னா அந்த 80க்குமான தீர்வை சொல்லி வச்சு கண் பிரச்சனை இல்லாமல் 90 வயசில் கண்ணாடி போடாமல் வானம் பார்த்தவங்க, பொருள் பார்த்தவங்கலாம் இருக்காங்க. அப்போ இது போட்டால் என்ன ஆகும், அந்த கண்ணில் உள்ள நாடிகளுடைய பலத்தை எடுத்துரும். அப்படி செய்கிறவங்க நான் இறைவனை நோக்கி போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அந்த பாதை வந்து சிக்கல் நிறைஞ்சதாக இருக்கும். அதனால் கண்ணாடி போடக்கூடாது. கண்ணாடி போட்டுக்கிட்டு உயர்நிலை உபதேசம் கொடுத்தாலும் தப்பு தான், கண்ணாடியை போட்டுட்டு உயர்நிலை அடைய போகிறேன், இறைவன் அடைய போகிறேன்னு நினச்சாலும் தப்பு தாங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.